வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். இன்றைய காணொளியில் வவுனியா கனகராயன்குளம் சந்திக்கு அருகாமையில் ஏனையின் வீதி கரையோட 1 ஏக்கர் உறுதிக்காணி விற்பனைக்கு வந்திருக்கு. அது தொடர்பான முழுமையான விவரம் தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல VanniProperties என்ற என்னுடைய யூடியூப் தளத்தினை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போதான் நான் போடுற காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இந்த காணிக்கு பக்கத்திலேயே பார்த்தீங்களேன்னு சொன்னால் பெரிய ஒரு காட்வேயாரும் இருக்குது. காட்வேயாருக்கு பின்னுக்கு அவைன்ற வீடும் இருக்குது. இந்த காணிக்கை ஏனையின் வீதிக்கு அருகாமையில் இருக்கிறதுனால உங்களுடைய கனவு இல்லத்தை கட்டுவதாக இருந்தாலும் சரி, இல்லாவிட்டால் ஒரு கடை கட்டுவதாக இருந்தாலும் சரி, அதுவும் இல்லாமல் பெருமளவில் ஒரு வியாபார நிலையத்தை உருவாக்குவதாக இருந்தாலும் சரி, உகந்த காணியாக இது காணப்படுகிறது. இப்பொழுது நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் ஏனையின் வீதிக்கு அருகாமையில காணி தேடுபவர்கள் தான் அதிகமானவர்கள் இருக்கிறார்கள். ஏனையின் வீதி கரையோட காணி எடுத்தால் அழகான இல்லம் ஒன்றையும் அமைத்துக் கொள்ளலாம், வியாபாரத்துக்கு உகந்ததாக இருக்கும் என்று சொல்லி நிறைய பேர் எனக்கு தொடர்பெடுத்து ஏனையின் வீதி அருகாமையில உறுதி காணி கேட்டிருந்தீர்கள். அவ்வாறு கேட்ட உங்களுக்காகவும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் எல்லோருக்காகவும் இந்த ஏனையின் வீதிக்கு அருகாமையிலே அமைந்த அற்புதமான ஒரு காணி தான் நான் பதிவிட்டுள்ளேன். இந்த காணியை பார்வையிடும் நீங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் எனது மேலதிக தொடர்பு என்று கொடுத்திருக்கிற என்னுடைய இலக்கத்துக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். இந்த காணியினுடைய விலை பார்த்தோம் என்று சொன்னால் 85 லட்சம் என்பது உரிமையாளரால் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு எனது நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள், கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். இந்த காணொலியை நீங்கள் பார்வையிடும் பொழுது இதிலே பனை மரம் சுற்றி இந்த காணியினுடைய வேலிக்கு அருகோடு நிறைய பனைமரம் நிற்கிது. பயன்படுத்தக்கூடிய பயன் தரக்கூடிய அற்புதமான மரங்கள் நிறைய நிற்கிது. நீங்கள் இதை உரிய முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த காணியில இருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் கனகராயன்குளம் சந்தி இருக்குது. கனகராயன்குளம் சந்தி இருக்கிறதுனால உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அனைத்து இடங்களும் கனகராயன்குளம் சந்தியிலே அமைந்திருக்கிறது. அதாவது உதாரணமாக சொன்னால் பேங்க் இருக்கிறது, பெரிய பெரிய கடைகள் இருக்கிறது, பாடசாலை இருக்கிறது. இவ்வாறு எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அனைத்து இடங்களுக்கும் அருகாமையிலே அமைந்திருக்கிறதுனால இது ஒரு நல்ல காணி என்று தான் நான் நம்புகிறேன்.
இந்த காணியினுடைய மண்வளமும் வந்து பார்த்தீங்கள் என்று சொன்னால் நல்ல ஒரு அற்புதமான மண்வளத்தையும் கொண்டிருக்கிறது. எந்த ஒரு பயிரையும் பயிரிடக்கூடிய மாதிரியான ஒரு மண்வளத்தையும் கொண்ட ஒரு காணியாகத்தான் இது காணப்படுகிறது. இதே போன்று இந்த காணொலியை பார்வையிட்டு கொண்டிருக்கும் நீங்களும் உங்களுடைய தோட்டம், துறவு, வயல் எதுவாக இருந்தாலும், கடை, வீடு எதுவாக இருந்தாலும் விளம்பரப்படுத்தி விற்க வேண்டுமாக இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி தரையும் விளம்பரப்படுத்திய அந்த காணியை விற்பனை செய்து தரவும் எனது தளமானது தயாரான நிலையில் உள்ளது. நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். மறக்காமல் என்னுடைய யூடியூப் தளத்தினை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் காணி தேடுபவர்கள் தெரிந்திருந்தால் அவர்களுக்கும் இந்த காணொலியை ஷேர் பண்ணி விடுங்க. அப்போதான் நிறைய பேருக்கு இந்த காணொலி சென்றடையும். நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.